உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற தேசிய பட்டியலில் யார் பாராளுமன்றம் செல்கின்ற அப்படி என்ற ஒரு பிரச்சனை பெரிய ஒரு இழுபறியாக தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருந்த விஷயம் இன்று முடிவுக்கு வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பட்டியலின் ஊடாக யார் அப்படின்னு சொன்னால் சுமந்திரன் தான் செல்ல மாட்டேன் அப்படி என்று சொல்லியும் மக்களினுடைய ஆணையின் ஊடாகவே செல்வேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார். இந்த வேளையில எங்களுடைய சகோதரி கௌசல்யாவினுடைய வாக்கை விட குறைவான வாக்கையை சுமந்திரன் பெற்றிருந்தார். ஆனால் அவருடைய அந்த தில்லாலங்கடி வேலை அல்லது வந்து அவருடைய திட்டமிட்ட சதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இங்கே புலப்பட்டிருக்கிறது தமிழரசு கட்சியில. இது சம்பந்தமா நான் ஏற்கனவே வீடியோ பகிர்கின்ற பொழுது ஒரு சில சகோதரர்கள் முரண்பாடான கருத்துக்களை இட்டிருந்தீர்கள். நான் அதுக்கு வந்து பின்னூட்டம் இடவில்லை என்று சொன்னால் அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஒவ்வொருவரும் தன்னுடைய சுமந்திரனை பற்றி ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதமான வகையில வந்து கருத்துக்கள் சொல்கிறார்கள். ஆனால் சுமந்திரனை பற்றி ஓரளவுக்கு புலம்பெயர் தேசத்திலும் சரி, எங்களுடைய தாய் தமிழகத்திலும் தாய் தமிழர் பிரதேசத்திலும் சரி எல்லாருக்குமே தெளிவான விளக்கம் ஒன்று இருக்கிறது. அதாவது வந்து சுமந்திரன் வந்து எப்படி என்ன செய்தார் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து புதிதாக நான் ஏதாவது சொல்லியோ அல்லது மாற்று கருத்துக்களாக சொல்லவோ நான் விரும்பவில்லை. ஏன்னு சொன்னால் சுமந்திரன் அவர்கள் எங்களுடைய தாயார் தமிழகத்திலிருந்த தமிழ் தேசிய உணர்வுள்ள எங்களுடைய தமிழரசு கட்சியினை பிரித்த பெருமை அவரைத்தான் சாரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னு சொன்னால் தமிழரசு கட்சிக்குள்ள புகுந்து எப்படி எப்படி ஒவ்வொரு காய் நகர்த்தல்களையும் எப்படி செய்தார் அப்படின்றதும் எல்லாருமே தெரிந்த விஷயம். நான் இது ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால் தமிழரசு கட்சியில இருந்து யார் பாராளுமன்றத்துக்கு செல்வது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமந்திரன் தன்னுடைய பொதுச் செயலாளராக இருந்த ஒருவர் அல்லது அவருக்கு விசுவாசமாக இருந்தவர் அல்லது வந்து அவருக்கு தலையாட்டியாக இருந்தவர் அல்லது வந்து அவருக்கு செம்பு தூக்கியாக இருந்தவர் அப்படி எதுவுமே சொல்லலாம். அவரைத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சிக்கு தேசிய பட்டியலில் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்தியலிங்கம். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சியிலிருந்து தேசிய பட்டியலினூடாக பாராளுமன்றம் செல்பவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் சுமந்திரனுடைய வலதுகை அப்படின்னு சொல்லலாம். இவர் சுமந்திரன் என்ன சொன்னாலுமே அதுக்கு வந்து தலையாட்டுபவர்கள், சுமந்திரனுக்கு வந்து அந்த பின்னூட்டம் செய்வரால் அது பின்னுக்கு இருந்து சுமந்திரனை இயக்குவர் இவர் அப்படி என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சுமந்திரன் வந்து தான் தேசிய பட்டியலினூடாக தான் வந்து செல்ல மாட்டேன் அப்படி என்று சொல்லி யோசித்த சுமந்திரன் வேறொரு லெவல்ல அல்லது வேறொரு ஒரு சுத்துமாத்தை வந்து இப்படியான ஒரு விஷயத்தை செய்தால் தனக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும், தான் வந்து அதுக்கேற்ற வகையில் தன்னை தயார்படுத்தி கொள்ளலாம், தான் எப்படி தான் நினைத்ததை சாதிக்க முடியுமோ அதுக்குத்தான் இந்த இவரை அதாவது வந்து இந்த சத்தியலிங்கத்தை வந்து பாராளுமன்றம் அனுப்பிய விஷயமாக பேசப்படுகிறது. அதாவது வந்து இதுக்காகத்தான் அவர் வந்து சுமந்திரன் வந்து அவரை அனுப்பினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. தோல்வி அடைந்த சுமந்திரன் தேசிய பட்டியலை வந்து அவர் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன சுமந்திரன் பார்த்தீங்கன்னு சொன்னா அதை ஏற்றால் தனக்கு அசிங்கம் அப்படின்றதும் தெரியும். ஆகவே வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தேர்தலில் வந்து போட்டியிட்டு தோல்வியடைந்த சத்தியலிங்கத்தை வந்து பாராளுமன்ற பதவியை வழங்கி அவரை வந்து அனுப்பிவிட்டார். தனக்கு வந்து இல்லாமல் இருக்கிற இந்த புதிய அரசியல் அமைப்பு சட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்புரிமையாக இருக்கலாம், அல்லது வந்து பாராளுமன்றத்தினுடைய தன்னுடைய பங்களிப்பு தேவையா எல்லாமே வந்து இவரினூடாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரினூடாகத்தான் வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி. அவருடைய இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்திரனுடைய இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஆண்டோ அல்லது 2 ஆண்டுகளில் வந்து தேசிய பட்டியலில் வந்து உறுப்பினராக தான் வந்து பதவி ஏற்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பிளான் பண்ணித்தான் சத்தியலிங்கத்துக்கு வந்து இந்த உறுப்புரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேணுமென்னு சொன்னால் என்ன ஒரு குறிப்பிட்ட சில நாட்களில் வந்து பாருங்க, இந்த சுமந்திரன் வந்து இந்த தேர்தலில் வந்து தோற்றதுக்கு அப்புறமாக தமிழர் கட்சி எப்படி வேண்டும் என்று செயற்பட வேணும் அப்படின்றது முடிவு பண்றதை வந்து சுமந்திரன் தான் எடுத்திருந்தாரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்ததாக வந்து என்ன செய்வாருன்னு சொன்னா எங்களுடைய அடுத்த சாணக்கியன் அவருக்கு தான் வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைமை பொறுப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்றது சொல்லப்படும். பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து விரைவில் நடக்கும். நீங்க இதுக்கு வந்து யாராலுமே ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்க எது செய்வதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இனி வந்து சந்தர்ப்பம் இல்லைன்னு சொன்னா சுமந்திரனை பொறுத்தவரையில் அவர் முடிவெடுப்பது எல்லாமே வந்து அவர் வந்து எப்படி முடிவெடுக்கிறார் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. எந்த வழியில என்ன செய்யறாருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த விஷயம் வந்து கட்டாயமாக இடம்பெறும் அப்படின்றதையும் வந்து இந்த வழியில சொல்லிக்கொண்டு இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழரசு கட்சியினுடைய இந்த தேசிய பட்டியலில் வந்திருக்கின்ற இந்த சந்திரலிங்கம் அப்படின்றவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சந்திரலிங்கம் இல்ல சத்தியலிங்கம் அப்படின்னு சொன்னா இவர் மேல வந்து பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேசிய பட்டியலில் வந்து அமைச்சு பதவிக்கு அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து அனுர கட்சியினுடைய பாத்தீங்க சொன்னா நாடு முழுவதுமே வந்து ஊழலை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு ஒன்று சேர்ந்து நிற்கின்ற பொழுது தமிழரசு கட்சி வந்து தனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த தேசிய பட்டியலை மாகாண சபையில வந்து ஊழல் குற்றம் சாட்டப்பட்டு பதவி விலகல் கோரப்பட்ட ஒருத்தருக்கு தூக்கி கொடுத்திருக்கிறது அப்படின்றது வந்து தமிழரசு கட்சியினுடைய இன்றைய தலைமைத்துவம் அல்லது இன்று தமிழரசு கட்சியில் இருப்பவர்களுடைய அந்த பெருமையை வந்து எடுத்து காட்டுறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வந்து நடக்கிறதுக்கு முன்னர் வந்து வேட்பாளர்களை வந்து முழுமையாக யார் தெரிவு செய்தார்னு சொன்னால் சுமந்திரன் தான் தெரிவு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது தனக்கு வந்து யார் அடிமையாக இருக்கிறார்கள், தனக்கு வந்து யார் ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படி என்ற எல்லாத்தையும் பார்த்து அவரே தான் முடிவெடுத்து தான் இந்த சத்தியலிங்கத்தை வந்து தேர்தலுக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து நிறுத்திய பெருமையும் வந்து சுமந்திரனை சாரும். என்னன்னு சொன்னால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சுமந்திரன் ஐயா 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 அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட காலுக்குள்ளேயே நிற்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்தது சுமந்திரனாக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய அத்தனை முடிவுகளையும் எடுப்பது வந்து யாருன்னு சொன்னால் சுமந்திரன் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சத்தியலிங்கம் அதே மாதிரி சாணக்கியனும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சுமந்திரன் அவருடைய வலதுகை இடதுகையாக இருவருமே இருப்பவர்களால இவர்கள் இருவரையும் வைத்துக்கொண்டு கட்சியினுடைய தலைமை பகுதியை வந்து ஏதாவது குழப்பத்தை செய்தோ அல்லது குழப்பம் இல்லாமல் செய்தோ ஏதாவது செய்து தான் ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த அரசாட்சியை அல்லது இந்த தன்னுடைய பாராளுமன்ற கனவையோ ஏதாவது நகர்த்த முடியுமேன்னு சொன்னால் நாளைக்கு ஏதாவது பிரச்சனையை வந்து ஒன்று சாணக்கியனை வழியில் அனுப்பலாம் அல்லது வந்து இந்த சத்தியலிங்கத்தை வழியை அனுப்பினா அதுக்கப்புறமாக தான் வந்து தேசிய பட்டியலோட திரும்ப உள்ளுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு மாஸ்டர் பிளான், ஒரு திட்டமிட்ட சதி காரணமாகவே இவர் சத்தியலிங்கத்தை வந்து அனுப்பியதாகவும் பரவலாக பேசப்படுகிறது. இது ஒரு விஷயம். அதே மாதிரி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இன்னொரு பிரச்சனை, அவருக்கு எங்கே போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகி கொண்டே தான் இருக்கிறது. என்ன பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னு சொல்லி தெரியவே இல்லை. நாங்களும் முடிஞ்சவரை அவருக்கு சப்போர்ட் பண்ணி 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 கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவருக்கு போற இடமெல்லாம் பிரச்சனை உருவாகிறது. புதிதாக பிரச்சனை சமூக வலைத்தளங்களில் பெரிதாக பேசப்படுகிற ஒரு விஷயம் வந்து டாக்டர் archchuna பாராளுமன்றம் செல்ல முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இலங்கையில் இருக்கின்ற தோத்த அரசியல்வாதிகள் உருவாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு சொன்னா டாக்டர் archchuna வந்து பாராளுமன்றத்தில் நாமினேஷன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வாக்கு பாராளுமன்ற உறுப்பினரான பாராளுமன்றம் செல்வதற்கான உறுப்பினராக சேர்வதற்கு வாக்கு சேகரிப்பதற்கு முன்னால் நாமினேஷன் செய்வாங்க. எங்கன்னு சொன்னால் இப்போ கச்சேரியில் போயிட்டு அங்கே வந்து பதிவாங்க. அங்கே பதிகின்ற பொழுது அந்த நேரத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது யாரோ ஒருவரோ அரசாங்கத்தினுடைய உத்தியோகம் செய்பவர்களாக இருந்தால் பெரிய பதவியில் இருப்பவராக இருந்தால் அந்த பதவியை விட்டு நீக்கணும், அல்லது வந்து ஒரு அங்கே அரசாங்கத்தினோட வேலை செய்வராக இருந்தால் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்காலிகமாக சம்பளம் பெறாத ஒரு ஊழியராக இருக்கணும். இப்படியான ஒரு கட்டுப்பாடுகள் எல்லாமே வந்து இது இருக்கிறது. ஏற்கனவே பாராளுமன்றம் செல்கின்ற இந்த அரசு ஊழியர்கள் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது, சட்டக்கோவை இருக்கிறது. ஆனால் இப்போ டாக்டர் archchuna வந்து அதாவது நாமினேஷன் செய்கின்ற பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலை பேராதனை வைத்தியசாலையினுடைய வைத்தியராக இருந்தார் அப்படின்ற ஒரு பிரச்சனையோ அல்லது வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய வைத்திய ஆட்சியராக இருந்தார் அப்படின்ற பிரச்சனையை உருவாக்கி அவரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இவர் பாராளுமன்றம் செல்ல முடியாது அப்படின்னு ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் archchuna தன்னுடைய சமூக வலைத்தளங்கள் அதாவது முகநூலில் வந்து பதிவிட்டிருக்கிறார். தான் வந்து தன்னை வந்து பேராதனை வைத்தியசாலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் பெறாத ஊழியராகத்தான் அங்கே இருக்கிறேன். அதாவது வந்து தான் அந்த நாமினேஷன் செய்வதற்கு முன்னரே அதற்கான கடிதத்தை வந்து குறிப்பிட்ட வைத்தியசாலை அவருக்கு வழங்கியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து அவரை வந்து வைத்தியர் அப்படின்ற பதவியிலிருந்து இல்லாமல் செய்யப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. அதனால எது அப்படியா இருந்தாலும் டாக்டர் archchuna பாராளுமன்றம் செல்வதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை என்பதற்கு டாக்டர் archchuna தன்னுடைய முகநூலில் அதற்கான ஆதாரத்தை வந்து இணைத்திருக்கார். நான் அதனை வந்து இதில் பதிவிடுகிறேன். அது வந்து சிங்கள மொழியின் ஊடான ஆதாரம். ஆனால் டாக்டர் archchuna வந்து பாராளுமன்றம் செல்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறமாக அவருடைய பணிகள் வந்து எல்லாமே வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை தலையில தூக்கி வச்சு கொண்டு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து எடுக்கின்ற ஒவ்வொரு படியுமே சர்க்கலாக இருக்கும் அல்லது வந்து முண்டுகட்டையாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை கிடைச்சாலும் அதையெல்லாம் ஒவ்வொரு தடைகளையும் உடைத்து உடைத்து archchuna முன்னேறி கொண்டிருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அல்லது யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கேட்பவர்களாக இருக்கலாம், அல்லது தமிழ் பகுதிகளில் தேர்தல் கேட்டவர்கள் எல்லாருக்குமே வந்து சுயேட்சை குழு எப்படி வந்து பெண்டது அப்படின்றது ஒரு அதிசயமாக பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியான செய்திகள் அவர்களுக்கு வந்து அந்த தேனூறுகின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் டாக்டர் archchuna அவற்றையெல்லாம் தாண்டி என்னுடைய வெற்றி பயணத்தை வந்து நான் பயணிப்பேன் என்றதில் வந்து உறுதியாக இருக்கிறார். ஆக ஒரு சிலர் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் அல்லது வெளியிடங்களில் பேசுகின்ற விஷயம் இவ்வாறான விஷயம், டாக்டர் archchuna வந்து பாராளுமன்றம் செல்ல மாட்டார் அப்படின்றது வந்து பொய்யான விஷயம். என்னன்னு சொன்னால் டாக்டர் archchuna nomination செய்கின்ற பொழுது அவர் வந்து தற்காலிகமாக வேலையிலிருந்து நீங்கித்தான் நொமினேஷன் செஞ்சார். அதுக்கான ஆதாரம் எல்லாமே அவரிடம் இருக்கிறது. ஆக டாக்டர் archchuna பாராளுமன்றம் செல்வார் அப்படின்றதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.